யாராவது ஒருத்தங்க நம்மளை இலக்காரமா பேசுறாங்க அப்படின்னா அவங்க முன்னாடி நம்ம சாதிச்சு காட்டணும் அப்படின்ற வேகம் நம்ம எல்லாருக்குள்ளயுமே வரும். அப்படிதான் வாய்ப்புகள் அமையும் போது அந்த வேகத்தை நம்ம செயல்ல காட்டுனா பெரிய உயரத்தை அடையலாம் அப்படின்றதுக்கு ஒரு நல்ல உதாரணம் தான் பெங்களூர்ல இருக்கக்கூடிய பிரபலமான ஹோட்டலான ராமேஸ்வரம் கெஃபேவுடைய உரிமையாளருமான பெண் தொழிலதிபருமான திவ்யா ராவ். இவங்க பாத்தீங்கன்னா அடிப்படையிலேயே ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்றதுக்கு இதை விட ஒரு பெரிய காரணம் தேவையே இல்லை. காரணம், நம்மள மிடில் கிளாஸா இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குள்ளேயே ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா அது எப்படி பண்றது அப்படின்ற ஒரு ஐடியா தான் நம்மள பலருக்கும் வந்திருக்காது. அப்படிதான் திவ்யா ராவுக்கும் வந்து தோன்றிருக்கு. அவங்க பாத்தீங்கன்னா 10 ரூபாய் செலவு செய்யறதுக்கு கூட ரொம்பவே யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் அப்ப இருந்திருக்காங்க. அப்படியும் படிப்பின் மீது அதிகம் ஆர்வம் இருந்ததுனால இவங்க 21 வயசுல சிஏவும் ஆனாங்க. இதை தொடர்ந்து நிதி மற்றும் மேலாண்மை படிப்புக்காக அகமதாபாத்ல இருக்கக்கூடிய ஐஐஎம்க்கு போனாங்க. அதுவரை அவங்களோட வாழ்க்கை இயல்பாக தான் இருந்துச்சு. அகமதாபாத் ஐஐஎம்ல பேராசிரியர் ஒருவர் பாடம் எடுக்கும் பொழுது இந்தியர்கள் வந்து உணவகங்கள் நடத்துவதில் திறமையானவர்கள் அல்ல அப்படின்னும், நாம படிக்கக்கூடிய மெக்டொனால்ட், ஸ்டார்பக்ஸ் மற்றும் KFC வர்த்தக செயல்பாடுகளை படிக்கிறோம், எந்த ஒரு இந்திய உணவகங்களின் வர்த்தகத்தை பற்றி அல்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பேராசிரியருடைய இந்த ஒரு பேச்சு திவ்யா ராவ் மனசுக்குள்ள பெரிய வலியை வந்து கொடுத்திருக்கு. இதை எப்படியாவது மாற்றி காட்டணும் அப்படின்னு வைராகியத்தோட திவ்யா ராவ் வந்து ஒர்க் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இருப்பினும் நல்ல சம்பளத்துல ஒரு நல்ல வேலையில தான் வந்து இருந்திருக்காங்க. அந்த சூழ்நிலையில உணவுத்துறையில பல ஆண்டுகளா அனுபவம் இருந்தும் ஹோட்டல் தொழில தோல்வி அடைந்த ராகவ் அப்படின்றவங்கள திவ்யா ராவ் வந்து சந்திக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல் பிசினஸ் திரும்ப ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு ஆலோசனையும் பண்றாங்க. அப்படி திவ்யா ராவுக்கு இந்த ஒரு விஷயங்களை பேசினே இருக்கும் பொழுது இந்தியர்களுக்கு உணவகம் நடத்த திறமை கிடையாது அப்படின்னு பேராசிரியர் இலக்காரமா பேசின ஒரு பயமுறுத்தும் வார்த்தைகள் நினைவுக்கு வந்து வந்து போகுது. இதனால பேராசிரியருடைய பேச்சை மாற்றி காட்டணும் அப்படின்றதுனாலேயே இதுதான் நமக்கான வாய்ப்பு அப்படின்னு முடிவு செய்த திவ்யா ராவ் பார்த்து கொண்டிருந்த வேலையை விட்டுட்டாங்க. ராகவுடன் சேர்ந்து ஹோட்டல் பார்ட்னராக திவ்யா ராவ் இணைஞ்சிருக்காங்க. பெங்களூர்ல JP நகர்ல இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் கெஃபே அப்படின்னு சொல்லக்கூடிய ஹோட்டலையும் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா நெய் இட்லி, தோசை, தென்னிந்திய உணவுகளை விற்பனையும் வந்து செய்யறாங்க. ஆரம்பத்துல வியாபாரம் சுமாராக இருந்தாலும் கூட ஆனா பின்னர் பின்னர் வியாபாரம் சூடு பிடிக்குது. கெஃபேக்கு வந்த கஸ்டமர்ஸ்ல 95% பேர் அந்த ஃபுட்டை எல்லாத்தையுமே வந்து போட்டோஸை எடுத்து வெளியிடுறாங்க. இதனாலேயே வந்து ராமேஸ்வரம் கெஃபே அந்த இடத்துல பெரிய ஃபேமஸும் ஆகுது. ராமேஸ்வரம் கெஃபேல சாப்பிடணும் அப்படின்றதுக்காகவே காலையில 1 மணில இருந்து மக்கள் வந்து வரிசையில காத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம புதுசான பொருட்களை பயன்படுத்துறது, அதுக்கப்புறம் வந்து தரமான பொருட்களை கொடுக்கறது, கெஃபே உடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இது எல்லாமே வந்து ரொம்பவே உதவுச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ பெங்களூர்ல ராமேஸ்வரம் கெஃபேக்கு 4 கிளைகள் இருக்கு. முதல் ஹோட்டல் 10க்கு 10 கடையில துவங்கப்பட்டு பெரிய வெற்றியை அடைஞ்சது. ஆனால் அதுக்கப்புறம் வந்த கடைகள் பெரிது என்ற போதிலும் பிற ரெஸ்டாரண்ட்களை ஒப்பிட்டு பார்த்தா சின்னதாகவே இருக்கு. இந்த 4 பிரான்ச் மூலமாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மொத்தம் 700-500 ஆர்டர்களை செயல்படுத்துறாங்க. ஒவ்வொரு மாதமும் சராசரியா ரூபாய் 4.5 கோடிக்கு வர்த்தகமும் வந்து நடக்குது. ராமேஸ்வரம் கெஃபேல தற்போது 700க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் வந்து பணிபுரியுறாங்க. துபாய் மற்றும் ஹைதராபாத்ல இவங்களுடைய பிரான்ச்சும் வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. திவ்யா தன்னுடைய தொழில் பார்ட்னர் ராகவிய வந்து திருமணமும் செஞ்சிருக்காங்க. நாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவர் மறைந்த அப்துல் கலாமுக்கு மரியாதை செலுத்தும் வகையில தான் தனது கஃபேவுக்கு ராமேஸ்வரம் கஃபே என்று திவ்யா ராவ் பெயரிட்டிருக்காங்க அப்படின்னு காரணத்தையும் சொல்லியிருக்காங்க. அகமதாபாத்ல படிச்சுட்டு தெருவுல இட்லி விற்பனை செய்வதற்காக தன்னை கேலி செய்தவர்களுக்கு இன்னைக்கு ஆண்டுக்கு ரூபாய் 50 கோடிக்கு மேல் வர்த்தகம் செஞ்சு தனதுடைய உயர்வால பதிலடி கொடுத்திருக்காங்க திவ்யா ராவ். இந்த ஒரு ஸ்டோரி நிறைய உமன்ஸ்க்கு ஒரு இன்ஸ்பிரேஷனலா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே மாதிரி பிசினஸ் துவங்கணும் அப்படின்றதுக்கு இவங்களுடைய ஸ்டோரி ஒரு பெரிய உதாரணம் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த ஒரு ஸ்டோரி உங்களை எந்த அளவுக்கு இன்ஸ்பயர் பண்ணுச்சு அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.